manimegalai ஒரு வீடியோவை வெளியிட்டது முதலே தற்சமயம் அதிகமாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வரும் விஷயமாக குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி மாறியுள்ளது. குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியை பொறுத்தவரை வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் ஒரு நிகழ்ச்சியாக இருந்து வருகிறது. பல்வேறு தடைகளை ஒவ்வொரு முறை சந்தித்த பொழுதும் கூட குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி அவற்றையெல்லாம் தாண்டித்தான் ஒரு நல்ல இடத்தை மக்கள் மத்தியில் பிடித்திருக்கிறது. இப்படி மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறுவதற்கு இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற கோமாளிகளுக்கு முக்கிய பங்கு உண்டு. ஆரம்பத்தில் குக்கு வித் கோமாளியில் கோமாளியாக இருந்த பாலா, புகழ், சிவாங்கி, manimegalai போன்ற ஒரு சில கோமாளிகள் தொடர்ந்து அதில் பங்கேற்று வந்ததன் மூலம்தான் இந்நிகழ்ச்சி பிரபலமடைந்தது. குக்கு வித் கோமாளியின் முதல் சீசன் வெளியான போது அவ்வளவாக அதற்கு வரவேற்பு இருக்கவில்லை. இரண்டாவது சீசனில் இருந்துதான் அதற்கு வரவேற்புகள் அதிகரிக்க தொடங்கியது. கடந்த 4 சீசன்களாக குக்கு வித் கோமாளியில் கோமாளியாக பங்கேற்று வந்த manimegalai இந்த வருடம்தான் அதில் தொகுப்பாளராக பணிபுரிய தொடங்கினார். இந்நிலையில் இதே குக்கு வித் கோமாளியில் குக்காக இருந்தார் விஜய் priyanka. விஜய் பிரியங்காவை பொறுத்தவரை அவர் நிறைய நிகழ்ச்சிகளை விஜய் டிவியில் தொகுத்து வழங்கி வருகிறார். இதனால் இவர் தொடர்ந்து மணிமேகலைக்கு தொல்லை கொடுத்ததை அடுத்து manimegalai தற்சமயம் குக் வித் கோமாளியிலிருந்து விலகியிருக்கிறார். மேலும் அதற்கு priyanka தான் காரணம் என்பதை அவர் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் மணிமேகலைக்கு ஆதரவாக பலரும் குரல் எழுப்பி வருகின்றனர். தற்சமயம் இது குறித்து மாதம்பட்டி ரங்கராஜன் பேசியிருக்கிறார். அவர் கூறும் பொழுது, ஆரம்பத்திலிருந்தே பிரியங்காவின் சில விஷயங்கள் சரியில்லை என்று எனக்கு தோன்றியது. எப்பொழுதுமே priyanka தோற்றுவிட்டார் என்றால் உடனே அதற்காக மிகவும் மனமுடைந்து விடுவார். தோல்வியை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபராக அவர் இருந்தார். அதே சமயம் manimegalai comedy செய்ய வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமிற்கும் செல்லக்கூடியவராக இருந்தார். இருவரிடமும் சில தவறுகள் இருந்தது என்றாலும் கூட அன்றைக்கு வாக்குவாதம் நடந்த பொழுது priyanka தேவையில்லாத சில மோசமான வார்த்தைகளை வெளியிட்டார். அதுதான் அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருந்தது. இல்லை என்றால் manimegalai கண்டிப்பாக நிகழ்ச்சியை விட்டு வெளியேறி இருக்க மாட்டார். எனவே priyanka மீதுதான் தவறு என கூறியிருக்கிறார் மாதம்பட்டி ரங்கராஜ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.